மக்களே, இன்னைக்கு நம்ம சிவஜோதி பீடம் சேனல்லே பேச போறது உலகத்துல யாரும் சொல்லாத ஒரு விஷயம்தான். அதாவது உக்கிர தெய்வங்களை வீட்டிலே வச்சு வழிபடலாமா? அகோரமான தெய்வங்களை வீட்டில வைத்து வழிபடுவதால் என்ன நடக்கும்? அதை வைக்க கூடாதா அல்லது வைக்கலாமா? இதுக்கான உண்மையான காரணம் என்ன என்பத இன்னைக்கு நாம தெளிவா பார்ப்போம். பொதுவா எல்லாருக்கும் தெரியும், சில தெய்வங்கள் மிகவும் உக்கிரமான வடிவங்கள்ல இருக்கும். அந்த தெய்வங்களை பார்த்த உடனே சிலருக்கு பயம் தோன்றும், சிலருக்கு ஒரு சக்தி உணர்வு தோன்றும். ஆனா அந்த உக்கிரமான தெய்வங்கள் உண்மையிலேயே தீங்கு செய்கிறதா இல்லையா? அதுதான் இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு தனி நோக்கம் இருக்கு. உக்கிர தெய்வம் என்றால் அதுக்குள்ள கோபம் இல்ல, அதுக்குள் சக்தி இருக்கு. அது அக்கினி மாதிரி. தீயை நல்ல நோக்கத்துக்கு பயன்படுத்தினா சுவைத உணவு சமைக்க முடியும், குளிர அகற்ற முடியும். ஆனா அதையே தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தினா அழிவு வரும். அதே மாதிரிதான் உக்கர உக்கிர தெய்வங்கள். அகத்தியர் சொன்னார், தெய்வத்தின் வடிவம் எவ்வளவு உக்கிரமானதா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு அருள் நிறைந்திருக்கும். ஆனா அந்த அருளை பெறறவங்க மனசு அமைதியாகவும் புனிதமாகவும் இருக்கணும். மனசு கோபம், காமம், பொறாமை, ஆசை ஆகியவற்றால் நிரம்பி இருந்தால் அந்த சக்தி எதிர்மறையாக மாறும். அதனால வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்பதற்கான முடிவு ஒரு வரியிலே சொல்ல முடியாது. ஆனா சில முக்கியமான விஷயங்களை நாம மனதுல வைக்கணும். முதல் விஷயம், அந்த தெய்வத்தின் அர்த்தம், வரலாறு, பின்புலம் தெரிஞ்சிருக்கணும். எந்த தெய்வம் எந்த நோக்கத்துக்காக உருவானது என்பதை அறியாமலே வீட்டில் வைக்கக்கூடாது. இரண்டாவது விஷயம், அந்த தெய்வத்தை வைக்கப் போகும் இடம் சுத்தமான, தியானத்துக்கு பொருத்தமான இடமாக இருக்கணும். மூன்றாவது விஷயம், எத அந்த தெய்வத்தின் பூஜை முறையை அனுபவமுள்ள ஆசான் ஒருவரிடமிருந்து தெரிந்து கொண்டுதான் தொடங்கணும். சித்தர்கள் சொன்னது போல, எந்த தெய்வத்தையும் வழிபடும்போது அது நமக்கு அருள் தரணும் என்ற நம்பிக்கையோட, அன்போட, அமைதியோட செய்யணும். பயம், சோதனை, கவர்ச்சி போன்ற உணர்வுகளோட வழிபட்டா அது வழிதப்பும். ஒரு உதாரணம் சொல்றேன். நெருப்பு கையில எடுக்கலாம், ஆனா அது எடுக்கணும்னா முறை தெரிஞ்சிருக்கணும். அதையே தெரியாம எடுத்து விட்டால் காயம்தான் வரும். அதே மாதிரிதான் உக்கிர தெய்வ வழிபாடும். அகத்தியர் உபதேசங்கள்ல சொல்லியிருக்காங்க, உக்கிரம் அருளோடு கலந்திருந்தால் அது பரம ஒளியாகும். அருள் இல்லாத உக்கிரம் அன் அழிவு தரும். அதனால நாம எப்போதும் தெய்வத்தை வைக்கும்போது மனசு நிம்மதியா, வீட்டில் உள்ள சூழல் சுத்தமாக, ஆன்மீக வாசனை நிறைந்த மாதிரி இருக்கணும். மனசு பதற்றமா இருந்தா, கோபம் கொண்டிருந்தா வைக்கிறத ஒத்தி வைக்கணும். நம்ம முன்னோர்கள் சில தெய்வங்களை வீட்ல வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சில தெய்வங்களை கோயில்களிலேயே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது காரணம் இல்லாம இல்லை. ஏன்னா அந்த தெய்வங்களின் சக்தி வலிமையா இருக்கும். அதனால அந்த இடம் பெரிய பரப்புல பகிர்ந்து கொள்ளப்படும்படி இருக்கணும். வீட்ல அந்த சக்தி அடங்கிடும் அளவு இருந்தாதான் வைக்கலாம். ஆனா நல்ல வழிமுறையோட அனுபவமுள்ள ஆசான் சொல்லும் வழியிலேயே செய்தால் எந்த தெய்வமும் தீங்கு செய்யாது. அது நமக்கே அருள் தரும், குடும்பத்துக்கு நல்ல அமைதி தரும். நம்ம சிவஜோதி பீடம் சொல்லன்ற ஒரு முக்கியமான குறிப்பு என்னவென்றால், அனுபவம் இல்லாதவர் எந்த உக்கிர தெய்வத்தையும் தன்னிச்சையா வீட்ல வைக்கக்கூடாது. முதலில் ஆசான் வழி பெறணும். அந்த வழி கிடைத்த பிறகுதான் தெய்வம் நமக்கு அருள் தரும். அகத்தியர் தத்துவம் சொல்லுங்கிறது, தெய்வம் ஒரு உருவம் இல்ல, அது ஒரு சக்தி. அந்த சக்தியை நாம நம்பிக்கையோட புனிதமோட அணுகினாலே அது நமக்குள் ஒளி தரும். அதனால உக்கிர தெய்வங்களை வீட்ல வைக்கலாமா என்ற கேள்விக்கு நம்ம பதில் இதுதான். வைக்கலாம், ஆனால் முறையான வழிமுறையோட, ஆசான் அனுமதியோட, நல்ல நோக்கத்தோட மட்டுமே வைக்கணும். அப்படி இல்லாமல் சோதனைக்காக, ஆச்சரியத்துக்காக, பிறரை பாதிக்கக்காக வைப்பது தவறு. அது நமக்கே கஷ்டம் தரும். அதனால மக்களே, உக்கிரம் என்றாலே பயப்பட வேண்டியதில்லை. அதை சரியான திசையிலே பயன்படுத்தினால் அது அருளாக மாறும். அகத்தியர் சொன்னது போல அருள் உக்கிரமாய் தெரியும், உக்கிரம் அருளாக மாறும் என்பது உண்மைதான். எதையும் செய்யும் முன் சிந்திக்கவும், ஆசான் வழி கேட்கவும், ஆன்மீக நெறியில நடக்கவும். அப்போதான் வாழ்க்கையில் அமைதி, சக்தி, ஆனந்தம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சிவஜோதி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்ததுக்கு நன்றி. உங்க வாழ்க்கையிலும் தெய்வ அருளும் அமைதியும் நிலைக்கட்டும்.